ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோஸ் வந்து ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூன்று விற்பனை பதிவுகளுங்க. முதல்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஷோ குவாலிட்டியான ஒன்பது மாதங்களான செவலை காளை கன்றுங்க. நல்ல பூச்சி காளைக்கு ஏற்ற வகையில் நல்ல ஒரு செவலை கன்றுங்க. நல்ல ரெட்டை நாடி உடம்புல ரெட்டை நாடி திம் ரெட்டை நாடி உடம்புல நல்ல திமிழ் ஏத்தத்தோட நல்ல வால் வால் இறக்கத்தோட நல்ல புறமாடு ஏற்றமாக நல்ல ஒரு கட்டை மூஞ்சியில் ஒரு தெளிவான கன்றுங்க. ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பூச்சி காளைக்கு என்னென்ன அம்சம் வேணுங்கன்னா அனைத்து அம்சங்களும் கொண்ட ஒரு நல்ல ஷோ குவாலிட்டியான ஒரு செவலை காளை கன்றுங்க. நல்ல செவலை ரத்த செவலையில் நல்ல நாலு கருப்பு நாலு கால் கருங்கால் கருப்போட நல்ல ஒரு பார்க்குறப்ப நல்லா நிமிர்ந்து பார்க்குறப்ப ஒரு அந்தஸ்தோட பார்த்தீங்கன்னா எப்படி நிமிர்ந்து பார்க்குறப்ப ஒரு அந்தஸ்து எப்படி இருக்கோ அது மாதிரி நல்ல கட்டை மூஞ்சி தெளிவான கன்று, நல்ல குவாலிட்டியான கண்ணோட இந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஒன்பதனாயிரங்க. இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா Dheeran cattle farm, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரம் கிராமத்துக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலிமா இப்போ விலை முடிச்சாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் தாங்க வேணுங்க. நம்ம சொன்னது சொன்ன மாதிரி சுழி சுத்தம் இருக்காதுங்க. நான் சுழி சுத்தம் எட்டு பற்கள் தெளிவு இருக்குங்க. வால் சுழி இல்லைங்க, கால் விலங்கு சுழி இல்லைங்க, குற்றம் மச்சம் எதுவும் இல்லைங்க. அதனால் நல்ல தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லில் நல்ல தெளிவான ஒரு மயிலை காளை கன்றுங்க. கன்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பல்லு ஒரு பதினாலு பதிமூணு டு பதினாலு புடி கணக்கு வர அளவுக்கு நல்ல ஒரு பெருவெட்டான கன்றுங்க. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தே நல்ல ஒரு கரம்பை ஏறி ஒரு இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாங்கு தெளிவான பாங்கிறது இல்லைங்க. திமிழ் அப்பயும் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இலச்சமும் திமிழ் சாயாமல் இருக்கிற கன்று நல்ல திமிழ் ஏற்றத்தோட நல்ல கண்ணாக என்ன நம்ம என்ன பாங்கு பார்த்தோம்னா நல்லா தெளிவான கண்ணாக வருங்க. அதனால் வந்து ஒரு நல்ல கண்ணாக வேணும், தெளிவான கண்ணாக வேணும். ஒரு இப்போ இருந்தே வளர்க்கி நம்ம கைப்பழக்கத்தில் வேணும். ஒரு சின்ன விலையில் ஒரு பூச்சிக்கு ஏற்ற மாதிரி வேணும். நம்ம இந்த கா காளை கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரங்க. மயிலை கன்று ரெண்டு பல் தெளிவான பூச்சிக்கு ஏற்ற வகையில் நல்ல கன்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன குட்டிங்க. புங்கனூர் க நாட் புங்கனூர் மா புங்கனூர் மாட்டுக்கு நாட்டு கா நாட்டு நம்ம காங்கேய மாட்டு ஊசி போட்டு பிறந்த ஒரு புங்கனூர் கிராஸ் கு குட்டை கிடேரிங்க. இந்த குட்டை கிடேரி பார்த்தீங்கன்னா ஒரு வயசு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்பது மாதங்கள் இருக்குங்க. கன்று பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நம்ம ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சஸ் ரெண்டே கால் ஒரு ரெண்டு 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 ஒரு ஒன்றரை அடி டு ரெண்டு அடி தாங்க இருக்குங்க. நல்ல ஒரு நல்ல புங்கனூருக்கு எப்படி சைஸ் இருக்குமோ அதே மாதிரி சைஸில் ஒரு புங்கனூர் மாட்டிற்கு நாட்டு கா நாட்டு ஊசி போடப்பட்டு பிறந்த ஒரு புங்கனூர் குட்டை கிராஸ் குட்டை கிடேரிங்க. ஆனால் இந்த குட்டை கிடேரி வேணும் ரொம்ப தேவை ரொம்ப தேவை சொல்லுங்க. இந்த குட்டை கிடேரி வேணும், நல்ல தெளிவான கிடேரியே வேணும் அப்படின்னு தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஒரு ரெண்டே கால் இன்ச்சு ரெண்டே கால் அடியில் ஒரு நல்ல ஒரு குட்டை குட்டையாக வேணும் அப்படின்னு தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. நன்றி.